Madurai மாவட்ட திமுகவை பொறுத்தவரை அமைச்சர்கள் மூர்த்தி, P T R Palanivel Thiagarajan, மாவட்ட செயலாளர்கள் தளபதி, சட்டமன்ற உறுப்பினர் மணிமாறன் என நான்கு கோஷ்டிகள் செயல்படுகின்றன. இந்நிலையில்தான் அமைச்சர் மூர்த்தியின் கைகள் Madurai யில் ஓங்கி வரும் நிலையில் தற்பொழுது மூன்று கோஷ்டிகள் கட்சியின் தலைமை மீது கடும் அதிருப்தி தெரிவித்து வருகின்றன. சமீபத்தில் அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய Madurai வடக்கு மாவட்ட நிர்வாகத்தை விரிவாக்கம் செய்வதற்காக Madurai தெற்கு, Madurai மாநகர் மாவட்டத்தை டம்மியாக்கும் வகையில் நிர்வாகத்தை பிரித்து புதிய நிர்வாகிகளாக தன் ஆதரவாளர்களை நியமிக்க வைத்தார். இதனால் மூர்த்தி மீது மாவட்ட செயலாளர்கள் தளபதி, மணிமாறன் அவர்களின் ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதற்கிடையில் Madurai மீனாட்சி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவராக உள்ள அமைச்சர் தியாகராஜனின் தாய் ருக்மணியின் பதவிக்காலம் வரும் இருபத்தி ஒன்பதில் முடிவடைகிறது. புதிய தலைவராக தன் மனைவி செல்லம்மாளை கொண்டு வரும் முயற்சியில் அமைச்சர் மூர்த்தி ஈடுபட்டுள்ளார். இதை Madurai மாவட்ட திமுகவினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அனைவரும் மூர்த்தியின் மனைவி செல்லம்மாளுக்கு பதவி வழங்கக்கூடாது என கட்சி மேலிடத்தில் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக vijay கட்சியின் மாநாட்டுக்கு போட்டியாக Madurai யில் பொதுக்குழு நடத்தி பாராட்டை பெற்றார். இதனால் துணை முதல்வர் உதயநிதியின் பாராட்டை பெற்று அவருடைய ஆதரவாளராக மூர்த்தி மாறிவிட்டார். இதையடுத்து கட்சிக்குள் அதிகார தோரணையில் நடக்கிறார். இதனால் Madurai திமுகவில் கோஷ்டி பூசல் உச்சத்தை அடைந்துள்ளது. இந்நிலையில் தன் மனைவிக்கு பதவி பெற அமைச்சர் மூர்த்தி முயற்சிப்பது கட்சியினரை கோபப்படுத்தியுள்ளது. அமைச்சர் மூர்த்தி மீது ஊழல் புகார்கள் இருந்தாலும் திமுக தலைமை அவருக்கான அங்கீகாரத்தை குறைக்கவில்லை. Madurai யில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தின் பொழுது கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் மூர்த்தியை பெருமிதமாக பேசியிருந்தார். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். இங்கு மூர்த்தியும் பெரிது கீர்த்தியும் பெரிது என்று சொல்லத்தக்க வகையில் மிக மிக பிரம்மாண்டமானதாக நடத்தி காட்டிவிட்டார் அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் என பெருமையாக பேசியிருந்தார். அத்தனை காரணமே தன்னுடைய இடத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளார். தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் திமுகவுக்கு Madurai யில் ஆதரவு குறைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஸ்டாலின் இந்த விஷயத்தை அடுத்து மூர்த்தியிடம் பேசி மனைவிக்கான பதவியில் பொறுமை காக்கவும் மாவட்ட நிர்வாகிகளிடம் அனுசரித்து செல்ல உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. திமுகவில் உள்ள அமைச்சர்களில் வாக்குக்கு காசு கொடுக்காமல் வெற்றி பெற்றவர் பழனிவேல் தியாகராஜன். அவருக்கான முக்கியத்துவம் தற்பொழுது திமுகவில் கொடுப்பதை காட்டிலும் தன்னுடைய துறையில் ஊழல் மேல் ஊழல் செய்த அமைச்சர் மூர்த்திக்குத்தான் செல்வாக்கு உயர்ந்திருப்பதாகவும் தற்பொழுது இவரின் ஆதரவாளர்கள் தான் Madurai மாநகராட்சியில் இருநூறு கோடி ஊழல் செய்து மேயர் இந்திராணி ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செந்தில் பாலாஜி எப்படி கொங்கு பகுதியை திமுகவில் ஆட்டி படைக்கிறாரோ அதுபோலதான் Madurai யில் அமைச்சர் மூர்த்தி என்றே கூறப்படுகிறது.